அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Dream Chennai பத்திரிகை ஆசிரியர். கள்ளக்குறிச்சி கருமாபுரம். இந்த கருமாபுரத்தில் பிறந்தனால என்னமோ தெரியல, இந்த 40 பேர் செத்து போயிட்டானுங்க. அதாவது முதல் வச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா சுரேஷ். அதாவது சிறுவாங்கூர் ரோட்டில் பக்கத்தில் இருக்கிறவன் தர்மனுடைய பையன், 46 வயசு சுரேஷ். இவன் தான் முதல்ல என்ன பண்ணியிருக்கான், போயிருக்கிறான், பட்டச்சாராயத்தை குடிச்சிருக்கிறாரு. நேராக போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கு. 18ஆம் தேதி நைட்டு 1 மணிக்கு ஆள் காலி. சரின்னு சொல்லிட்டு இவரை எடுத்துகிட்டு வீட்டில் வந்து வச்சுட்டு எல்லாத்துக்கும் இப்போ தான் ஃபோன் ஆகி போச்சு, எல்லாத்துக்குமே ஃபோன் எல்லா இடத்துக்கும் தகவல் சொல்லிட்டானுங்க. இந்த மாதிரி சுரேஷ் போயிட்டார், சுரேஷ் போயிட்டார். சுரேஷ் எதுக்காக போனார் அப்படின்றது யாருக்குமே தெரில. அவர் போயிட்டு விஷ சாராயத்தை குடிச்சிட்டு தான் அவர் போய் இறந்துருக்கிறாரு. அந்த துக்கத்தை விசாரிக்கிறதுக்காக அத்தனை அவங்களுடைய சொந்தக்காரங்க, பந்தக்காரங்க, ஊரார் உற்றார், அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து அந்த சாவில் வந்திருக்கிறாங்க. அதாவது கருமாபுரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பின்னாடி, கருமாபுரம் வில்லேஜ் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பின்னாடி விஷ சாராயம் 250 மில்லி 60 ரூபா கொடுத்து இவங்க சாவுக்கு மணி அடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா பார்த்துக்குங்களேன். இதை காமெடியாக இருக்குங்க இது எல்லாமே. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு, நானே எங்களுடைய சொந்தக்காரங்க ஒருத்தர் வந்து இறந்துட்டார். ஏன்பா இறந்துட்டாருன்னு கேட்டேன். அவன் குடிச்சு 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 லிவர் போய் அவன் செத்துட்டான்றாங்க. பின்னாடி பார்த்தா குடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்திருக்கிறது அவன் சாவுக்கு வந்திருக்கிறான். அவன் ஏன் செத்தான், எதுக்கு செத்தான் தெரியும். தெரிஞ்சு கூட அவன் பின்னாடி போய் சாவுக்காக வந்தவங்கெல்லாம் குடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் எப்படி இந்த மக்கள் நம்ம வந்து திருத்த முடியும் சொல்லுங்கள்? மலிவாக வருதுன்னு சொன்னால் பெனாயில கூட குடிச்சிடுறாங்க, சும்மா வருதுன்னா விஷத்தை கூட குடிச்சிடுறாங்க. அதான் இப்போ நடந்திருக்கு இந்த மேட்ரு. துக்கத்தை வந்து விசாரித்தவங்க ஏன் செத்தான், எதுக்கு செத்தா கொஞ்சம் விசாரணை பண்ணி, திடீர்னு இறந்துட்டார், எதுக்காக இறந்தார், குடிச்சிட்டு வந்தார், ஏதோ ஒன்று விசாரணை பண்ணி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தாமல் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, வந்தவன் பூரா மாலையை போட்டாச்சா முடிஞ்சிச்சு, ஓகே, எப்போ சாவு எடுக்கிறாங்க அதை பார்த்துக்கலாம், போய் குடிச்சிருக்கிறானுங்க. அது போலீஸ் ஸ்டேஷனுக்கு பின்னாடி விற்றுருக்குறான். அப்போ அவன் எந்த தைரியத்தில் அவன் விற்றுருப்பான்? போலீஸுக்கு மாமூல் கொடுத்துருக்கான், அவன் விற்றுருக்கான், அவ்வளோதான். ஸோ அப்படி இருக்கும்போது எல்லா காவல்துறையும் வந்து நம்ம குறை சொல்ல வேண்டியதாக வருது இந்த விஷயத்தில். ஏன்னா ஒருத்தன் காசு வாங்குறான்னு தெரியுது, இன்னொருத்தன் நல்லவன் இருக்கா இல்லை போலீஸ் ஸ்டேஷனில், நீ வந்து மேலே இடத்துக்கு தெரியப்படுத்தலாம் இல்லையா? அப்போது மேலே இடத்துல நீ தெரியப்படுத்தியிருந்தாலும் அப்போ அவனும் திருடனாக இருந்திருப்பானோ? அப்போ யாரை தான் நல்லவன் சொல்கிறது இதில்? எனிவே இதை வந்து கடவுள் தான் அந்த காவல்துறை அதிகாரிகளை வந்து காப்பாற்றணும். ஏன்னா மக்களுடைய வரி பணத்தை வாங்கி சம்பளத்தை வாங்கிக்கிறீங்க, புள்ள குட்டிங்களை படிக்க வச்சுக்கிறீங்க, நீங்களும் நல்லா இருக்கிறீங்க, விதவிதமாக வண்டி வாங்கிக்கிறீங்க, வாகனம் வாங்கிக்கிறீங்க, சந்தோஷமாக தானே இருக்கிறீங்க. மக்களை பாதுகாக்க தெரியாதா உங்களுக்கு? ஏங்க மலிவாக கொடுக்குறாங்க அப்படின்னா விஷத்தை கொடுத்துட்டு போயிட்டுருக்கான், அவன் செத்துருக்கான். இப்போ இதுக்கெல்லாம் யாருங்க பதில் சொல்கிறது? காவல்துறை அதிகாரிகளை நான் கேட்குறேன், இது யார் பதில் சொல்கிறது? அவன் குடும்பத்துக்கு யார் பதில் சொல்கிறது? அரசாங்கம் மட்டும் 10 லட்ச ரூபா கொடுத்துட்டா போதுமா? 10 லட்சம் எத்தனை நாளைக்கு வரப்போகுது? 10 நாளில் செலவாயிடுது இப்போ எல்லாமே. இப்போ சாவுக்கே கிட்டத்தட்ட எப்படி இருந்தாலும் 1 லட்சம் 2 லட்சம் செலவாயிடும். அவன் பண்ண கடனை அடைக்கணும், அப்புறம் அவன் புள்ள குட்டிங்களாம் அவன் காப்பாற்றணும். அவங்க புள்ள குட்டிங்க இப்போ படிக்க வைக்கணுன்னா எவ்வளோ ஆகுது தெரியுங்களா உங்களுக்கு? ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 50,000 1 லட்ச ரூபா வந்து செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது ஒரு குழந்தைக்கு. அப்போ எத்தனை பேர் குழந்தை குட்டிங்களை விட்டுட்டு பொண்டாட்டிங்களை விட்டுட்டு செத்து போயிருக்காங்க தெரியுமா? எல்லாமே கூலி தொழிலாளிங்க, எல்லாமே நடுத்தர வர்க்கம் தான் இதை குடிச்சு செத்தவன் பூரா. ஸோ ஆக போலீஸ் அதிகாரிகள் வந்து கவனத்தோடு இருங்க. ஏழை மக்களை வந்து ஓரளவுக்காச்சும் நீங்கள் பாதுகாக்கணும். உங்களை பாதுகாக்கிறதுக்கு தாங்க வரி பணத்தை கொடுத்து உங்களுக்கு வேலைக்கு அங்கே அமர்த்திருக்காங்க அந்த டிஸ்ட்ரிக்டில். இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ சோகத்தை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது தெரியுமா? ஏற்கனவே வந்து கள்ளக்குறிச்சியில் வந்து ஸ்ரீமதி செத்து போயிட்டா. அப்போ அனைத்து அதிகாரிகளும் அங்கே வந்து முகாமிட்டிருந்தாங்க. இன்றைக்கி கூட பார்த்துங்க, இன்றைக்கி விளையாட்டுத்துறை அமைச்சரில் இருந்து ஏன்னா அனைத்து அரசியல்வாதிகளும் இன்றைக்கி வந்து அங்கே முகாமிட்டிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வந்து அரசாங்கத்துக்கு தாங்க இதெல்லாம் கேவலம். அதனால் மக்களாகிய நாம் நம்முடைய உணர்வுகளை வந்து புரிஞ்சுக்கணும். அதாவது சொந்தம் பந்தம், குழந்தை குட்டிங்க, ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்தையும் நினச்சி பாருங்கள் ஒரு தடவை குடிக்க போகும்போது. அப்போ உங்களுக்கு குடின்றது வராது. உங்கள் குழந்தைங்கள பாருங்கள் ஒரு தடவை, உங்கள் குடும்பத்தை நினச்சி பாருங்கள். ஒரு ஒரு தடவை நினச்சி சாராய கடைக்கு போகும்போது எல்லாம் சாராயத்தை மட்டும் நினைக்காதீங்க, அந்த பிராந்தியை மட்டும் நினைக்காதீங்க. உங்கள் குழந்தை குட்டிங்களும் கொஞ்சம் நினச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறமா அதை வாங்கிக்கோங்க. இது மாதிரி ஒரு பல தடவை நீங்கள் பண்ணிங்கன்னா அப்போ யோசிக்க ஆரம்பிங்க, ச்சே இதெல்லாம் ஒரு குடியாடா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் மக்கள் ஆகிய நாம தான் வந்து அதில் வெறுத்து வெளியே வர முடியுமே தவிர, அதாவது திருடனா பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதம்மா. அப்போ குடிகாரனாக பார்த்து நினச்சி வெளியே வந்தால் தான் உண்டு, இல்லைன்னா குடியை வந்து ஒழிக்க முடியாது. அதனால் தயவுசெய்து நம்முடைய பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் சீருக்கு எடுக்காதீங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் குடிச்சிட்டு அவுத்து போட்டு ரோட்டில் படுத்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அசிங்கமாக இருக்குது எனக்கு, உண்மையிலே சொல்கிறேன். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். குடிங்க வேணாம் சொல்லலை, அதுக்காக அளவுக்கு மீறி ஏன் குடிக்கிறீங்க, எதுக்காக குடிக்கிறீங்க, ஏன் குடிக்கணும் அது, டெய்லி ஏன் குடிக்கணும் அது? அதனால் வந்து குடியை வந்து நம்மளால் தான் வந்து கட்டுப்படுத்த முடியுமே, அரசாங்கத்தால் வந்து குடியை வந்து கட்டுப்படுத்த முடியாது அப்படின்றது இந்த சாவுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியுது. எனவே நேயர்களே, இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தயவுசெய்து பொதுமக்களாகிய நாம தான் வந்து திருந்தணுமே தவிர நம்மளை எந்த அரசாங்கமும் வந்து திருத்தாது. திருந்துறதுக்கு உண்டான எந்த ஒரு விழிப்புணர்வும் அதை ஏற்படுத்தாது. தெரிவித்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.